சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையிலும் என் வீட்டிலும் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கவே இல்லை. எதுவாக இருந்தாலும் தவறாகத்தான் நடக்கிறது. என்ன செய்ய போகிறேன்? என் வாழ்க்கையில் எப்படியாவது நான் நினைக்கும் விஷயம் நடக்க வேண்டும். என் வீட்டில் சுப நிகழ்வு நடக்க வேண்டும். இப்படி நினைத்து ஒவ்வொரு நாளும் என்னிடம் நீ வேண்டிக் கொண்டே இருந்தாய். அதற்காகத்தான் நான் உன்னுடைய வீட்டு சுப நிகழ்வு நடக்க ஏற்பாடுகள் அனைத்தும் செய்துவிட்டேன். குழந்தையே, நீ எதற்காக என்னிடம் தேடி ஓடி வந்தாயோ அந்த சுப நிகழ்வானது உன் வீட்டில் நடக்க உள்ளது. அதனால் நடக்குமோ நடக்காதோ என்ற பயத்தை விட்டுவிட்டு நடக்கும் என்ற நம்பிக்கையை உன்னுடைய மனதுக்குள் வைத்துக்கொள். நிச்சயமாக அனைத்தும் உனக்கு நல்லதாக நடக்கும். குடும்பத்தை நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய குடும்பத்தில் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து உனக்காக உனக்கு நல்ல முறையில் உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய குடும்பத்தை உன்னுடைய குடும்பத்தை ஒரு பொழுதும் நினைத்து வருத்தப்படாதே. ஏனென்றால் உன் குடும்பம்தான் என் குடும்பம். புரிகிறதா? நீ என்னுடைய குழந்தை. உன்னுடைய அனைத்து கவலைகளையும் நான் தூக்கி எறிந்து உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். என்னுடைய குழந்தை சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் நானும் சந்தோஷமாகவே இருப்பேன். அதனால் எந்த ஒரு கவலையும் நினைத்து நீ கலங்கவே வேண்டாம். மனதுக்குள் தேவையில்லாமல் ஆயிரம் கவலைகள் ஓடும். அந்த அனைத்து கவலைகளையும் யோசித்து கொண்டே இருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. எல்லா விஷயத்தையும் என்னுடைய காலடியில் போட்டுவிட்டு நீ அமைதியாக மட்டுமே இரு. உனக்கு என்ன தேவையோ, உனக்கு எந்த விஷயம் நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நம்பிக்கையாக உன் வாழ்க்கையில் நடந்து உனக்கு அனைத்து நல்ல காரியங்களும் நடக்கும். கவலையே வேண்டாம். இதற்கு மேல் எதற்கம்மா உனக்கு கவலை? ஏன் இனி கவலைப்பட்டு என்னிடம் நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். அனைத்தும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த விசேஷம் உன் வீட்டில் நடக்க வேண்டும் என்று ஆசையுடன் இருந்தாயோ அது கூடிய விரைவில் சீக்கிரம் உன்னுடைய குடும்பத்தில் நடக்கும். நீயும் உன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் நிம்மதியாக இருப்பீர்கள். கவலை வேண்டாம், சந்தோஷமாக இரு. உனக்காக எப்பொழுதும் என்னாலும் நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.